Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கன்னியாகுமரியை சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி என்னென்ன கடைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு குட்டி கிளிப்பிங்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ கன்னியாகுமரி போயிருந்தோம். ஸோ வந்து அப்படியே சுற்றி காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் இந்த சங்கு கடைகள் என்னென்ன மாதிரி கடைகள்லாம் இருக்குன்னு தான் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்கெங்கே சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்குது. என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பைக்கை பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு அப்படி வந்து சைடு கடை நடந்து போகிற வழியில் வந்து சைடுகளில் வந்து குட்டி குட்டி ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்ன கடைகள்னால் வந்து சங்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஏன்னா கன்னியாகுமரி நம்ம பீச் பக்கத்தாடி இருக்கனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த ஒரு நெட் நிறைய வந்து அந்த கூழாங்கற்கள் வந்து 100 ருபீஸ் ஆமாம். அப்புறமா வந்து இங்கேயும் அடுத்தது இன்னும் அந்த சங்கு கடை தான் இருக்குது. நமக்கு வந்து எந்தெந்த மாடலில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து டேட்டோ இது பண்ணுறது எல்லாம் வச்சுருக்காங்க வரிசையாக. அதுவுமே நிறைய கடைகளாக இருக்குது. நாங்கள் வந்து இது வந்து ஒர்க்கிங் டேஸில் போயிருந்தனால பெருசாக வந்து ரொம்ப கூட்டம்லாம் இல்லை, நார்மலாக ஃப்ரீயாக தான் இருந்து. இதுவே வந்து நம்ம வந்து லீவு நாட்களில் போயிருந்தோன்னா, சாட்டர்டே சண்டே இந்த மாதிரியெல்லாம் போனோன்னா வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். அப்புறமா இங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து அங்கங்கே குட்டி குட்டி ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது, சேல்ஸ் இருக்குது. நிறைய கடைகள் வந்து பூட்டியும் இருக்குது. எதனாலனா இப்போ வந்து இது லீவு நாள், ஒர்க்கிங் டேஸ்னால அந்த அளவு கூட்டம் இருக்காது. அதனால ஸோ அப்படி இருக்குது. அப்புறமா இங்கே வந்து குதிரை விட்டுருக்காங்க. நம்ம வந்து குதிரை ரைடு வேணால் பண்ணிக்கலாம், அது வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்புறமா வந்து மொபைல் பவுச்சு இந்த மாதிரி கடைகள்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து குட்டீஸுக்கு வந்து 3 piece 100 rupees, 4 piece 100 rupees, 5 piece 100 rupees அந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஏன்னா குட்டி குட்டி பனியன் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. கேர்ள்ஸுக்கு குட்டி குட்டி ஃப்ராக்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறமா இது வந்து இந்த இரும்பு சீனி சட்டி அந்த மாதிரி திங்ஸ், அப்புறம் ஷோகேஸில் வைக்கிற மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் எதுவும் அப்படி ரேட்டு அந்த மாதிரிலாம் கேட்கல. அப்புறம் வந்து இது வந்து ஃபுல்லாகவுமே வந்து மசாலா ஐட்டம்ஸு, பாதாம், முந்திரி, திராட்சை, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய், வாசனை திரவியங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இங்கேயும் வந்து ரோட் சைடில் வந்து ஃபுல்லாக வந்து இதுவும் ட்ரெஸ்ஸு, சங்கு இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இந்த சைடு வழியாக நாங்கள் இது வரைக்கும் இங்கே கீழே போனதில்லை. ஸோ அதனால் போகலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்து காந்தி மண்டபமாக காமராஜர் மண்டபம் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குது. எனக்கு கரெக்டாக ஞாபகத்தில் இல்லை. ஸோ அதெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனாலலாம் நாங்கள் உள்ளேலாம் போகலை. ஜஸ்ட் இந்த பக்கத்தாடி போனால் இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து எல்லாமே சூப்பராக பீஸ்ஃபுல்லாக நீட்டாக அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. அதோ அந்த பக்கம் ஒரு இது மாதிரி தெரியுதுல்ல, அதில் வந்து சன்ரைஸ் சன்செட் எல்லாம் அதுலேருந்து பார்ப்பாங்களாமா. சன்செட்டுன்னு நினைக்கிறேன். சன்ரைஸ் பார்க்குறது வந்து அந்த பக்கம். ஸோ இங்கே ஒரு 2 பேர் இருந்துட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். இங்கே எதுவுமே வித்தியாசமாக எதுவுமே இல்லை, சும்மா பீச்சு தான். அப்புறமா அங்கே அப்படியே பார்த்துட்டு நாங்கள் இந்த பக்கம் வரும்போது இங்கே வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 100 ருபீஸ் 60 ருபீஸ் இந்த மாதிரியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இந்த ஒரு இதை வந்து 60யா 50யா சம்திங் சொன்னாங்க. பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருந்து சரி வாங்கி பார்ப்போன்ட்டு வாங்கி பார்த்தோம். அப்புறமா இது வந்து 80 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சும்மா ஜஸ்ட்டு வீடியோக்காக தான் வாங்கி பார்த்தோம், நாங்கள் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை. அப்புறமா வந்து இங்கே எல்லாம் வந்து சுண்டல், அந்த இது ஸ்வீட் கார்னு, ஐஸ்கிரீம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்து இங்கேயுமே இன்னும் நிறைய கடைகளெல்லாம் இருக்குது. ஒரு சில கடைகள்லாம் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 5 ருபீஸ் அப்படி ஷாப்ஸ் இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் 10 ருபீஸ் அந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்குது. அப்புறம் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸில் வந்து எந்த பர் பீஸ் வந்து 100 ருபீஸு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. கொஞ்சம் நைட் ஆகிடுச்சி. நாங்கள் அப்படி சுற்றி வரும்போது இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அது வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். பூம்புகார் கண்காட்சின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு ஷாப்பை வந்து நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கைவினை பொருட்கள் ஷோகேஸில் வைக்கிற மாதிரி உள்ள திங்ஸ் தான். இந்த கடலில் உள்ள சிப்பி, இந்த மாதிரி சிப்பி முத்துகள் இந்த மாதிரி இதுகளெல்லாம் வச்சு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ்லேருந்தே வந்து ஷோகேஸில் வைக்கிற மாதிரி நம்ம யாருக்காச்சும் பர்த்டே கிஃப்ட்டு இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சு ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து ஆன்லைனில் கூட கால் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கொரியர் சர்வீஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வந்து அந்த டீட்டெயில்ஸோடு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ வீடியோவை வந்து வரிசையாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சங்கில் வந்து நேம் கூட எழுதி கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஸ்பெஷாலிட்டிஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து விவேகானந்தா ராக்கு, திருவள்ளுவர் சிலை எல்லாம் இங்கே இருந்துட்டு வியூ பார்த்தாச்சு. நைட் வியூ பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், நம்ம சுற்றி பார்த்தாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நாங்கள் வந்து கன்னியாகுமரி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஹாயாக ஜாலியாக இனி வந்து கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். இங்கேருந்து பார்க்குறதுக்கு அங்கே பாருங்கள், கன்னியாகுமரி வந்து திருப்பதி கோயில் வந்து தெரியுது. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து அங்கே தான் போக போகிறோம். நான் வந்து அங்கே வீடியோ கவர் பண்ணலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டுட்டோம். ஸோ அதனால் வீடியோ எதுவும் கவர் பண்ணலை, ஜஸ்ட் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ.